சார் சொல்லுங்க. செகண்ட் லைவா? ஆக்சுவலா என்னன்னா, அந்த யூடியூப் டிப்ஸுக்கு நானும் ஒரு லைவ் கூட போடல. சரி அதுக்கு போடலாமே. அவங்க பாவம் வேற, அவங்க ஒரு பக்கம். கோல்டு லைவுக்கே நான் போறேன்றதுனால அவங்களுக்கு ஒரு பக்கம். உக்காரு. ஐயோ, நான் எந்த லைவ் போட்டுக்கிறேன் போல. ஆத்தே ஆத்தே. Hi, good evening Abhi. வா அபி. பார்கவி ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்கேன். ஹாய் ஐஸ்வர்யா, மதியம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இன்னைக்கு monetisation live, monetisation, YouTube tips, YouTube idea. சாப்பிட்டேன். ஃபேஸ் பிரைட்டா இருக்குங்க. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். நான் தெரியாத இந்த லைவ் வந்துட்டேன் நான் அந்த லைவ் கொடுக்கறதுக்கு. ஓகே ஓகே, ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. நான் அங்கிட்ட போயிடுறேன். யூடியூப் பேசிக், யூடியூப் டிப்ஸு, மானிட்டேஷன். ஓய், காப்பிரைட் கண்டிப்பா வரும். ஆனந்த் ராஜ் சாப்பிட்டேன். நான் எந்த ஊர்? வேலூர் தான் சார். நான் வேலூரே தான். சுது சரண்யா 59. எஸ் தீனா பிரதர், வாங்க வாங்க வாங்க. ஸோ இன்னைக்கு நான் லைவ் போட போறேன், மெம்பர்ஷிப் லைவ். சாப்பிட்டேன் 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 சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? சாங் செலெக்ஷன் வேற லெவல் சிஸ்டர். ஐயோ கடவுளே கடவுளே. என்ன சாப்பாடு? சாப்பாடு தயிர் சாதம் சாப்பிட்டேன். குட் ஈவினிங் அக்கா. Okay okay okay, good evening. நான் அங்கிட்டு போறேன். 59 நான் ரெண்டுமே இப்போ கொடுக்க போறேன். 59 கொடுக்க போறேன். மெம்பர்ஷிப் லைவ்ல எப்படி ஆனந்த்ராஜ்? அது ஒரு லைவ். ஸோ எல்லாருக்கும் பை. சேர்ந்துக்கிறதுனா சேர்ந்துக்குங்க. நான் கிளம்புறேன் கிளம்புறேன்.
ஃபேஸ் ஒரிஜினல் தான், லைட்டாக மேக்கப் போட்டிருக்கேன். இது அது உங்களுக்கு கிளியாரிட்டி அப்படி தெரியுது. அதுவும் அந்த மூமெண்ட், எந்த மூமெண்ட்? லவ் ஸ்டோரியா? நான் லவ் ஸ்டோரி மெம்பர்ஷிப் தான் சொல்லுவேன். 3:30க்கா? எஸ் எஸ் எஸ். இன்னும் ஒரு 7 நிமிஷமா? ராம் கிஷோர் ஹாய். சொல்லுங்க, எனக்கு புரியல. மானிட்டேஷன் லைவ் போட போறேன் இப்ப. அதில் என்ன பெனிஃபிட் மெம்பர்ஷிப்? அது பெனிஃபிட்டா? அதில் அங்கே பாருங்க. Good afternoon. I madam, I am your subscriber Saikumar. நலமா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. உங்கள் லைக் போட்டு வச்சு உங்கள் வீடியோ பார்த்தா அருமையாக இருந்தது. லைக் போட்டு வச்சு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you. Number set எப்படி ஜாயின் பண்ணுறது? மேலே என்னுடைய டிபி தெரியுதா? டிபி டச் பண்ணி ஜாயின் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஜாயின் பட்டன்ஸ் இது பண்ணி நீங்கள் என்ன இது இல்லையோ அதில் போயிட்டு இதுங்க. ஒர்க் கூட அப்புறம் ஃபர்ஸ்ட் லைவ் தான் முக்கியம். வேக்குது. ஆமாம் ஆமாம். எனக்கு உங்கள் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண தெரியல. Please Insta ID send me அக்கா. இங்கே பாரு ராம், நான் உனக்கு நல்லா சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. ஃபர்ஸ்ட் நீ இது பண்ணுற பத்தியா? இயற்கை உழவு ஹாய். நீங்கள் இங்கே பண்ணுறீங்களே, மெசேஜ் பண்ணுறீங்களே, அது பக்கத்தில் எஸ் டாலர் இருக்குமா சின்னதா, அதை டச் பண்ணீங்கன்னா மெம்பர்ஷிப்னு காட்டும். ஸோ மெம்பர்ஷிப்பில் நீங்கள் போயிட்டு என்ன ப்ரைஸும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கங்க. கோல்டில் இருந்தால் எல்லா லைவும் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் கோல்டில் மட்டும்தான் எல்லா லைவும் பார்க்க முடியும். சின்ன சின்ன இதுலன்னா அதை அது பண்ண முடியாது. மக்களை என்னம்மா இந்த நைட்டி போட்டுக்கிற?
அது கீஞ்சிச்சு.
நல்லா இருக்குது.
இன்னொன்னு ப்ளூ கலர் பின்னாடி கீஞ்சிச்சு.
இது லென்த் நல்லா இருக்குதா? ஃபீட் பண்ற லெவலுக்கு இருக்கும்.
ஆ.
ஓ, அப்ப பரவாயில்லம்மா உங்களுக்கு. நான் இதுக்கு முன்னே சின்ன நைட்டி எடுத்து ரொம்ப சிரமம்.
ஆமாடி. என்ன
தூக்கி ஏய் அம்மா பேரே நல்லா வச்சிருக்க, அதுக்கு கோல்டு லைவ் எடு சரியா? பாலா பாலா பாலான்னு இருக்கும், ஒரே பாலா இருக்குது.
துணி எங்க?
இது யாரு பாலா தெரியலையே.
துணி எங்க?
ஆ ஓகே அக்கா.
எங்க ஜெட்டி எங்க?
ஐஷு மெம்பர்ஷிப் லைவ்ல என்ன ஐஷ் பண்ணுவாங்க?
எத்தனை போ?
நீ பாரு ஐஷு அங்க. நிஷா மேடம் நலமா?
இதுல யாருமா?
கார்த்திக் பிரதர் சிஸ்டர் பசங்க இல்லைனா நல்லா நல்லா இருக்காங்க.
ஓ,
மெம்பர்ஷிப் டைம் ஆயிடுச்சு. நான் அதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடணும். அதுக்கப்புறம் ஒரு சங்கரா அச்சோ நான் தான் ஐஷு.
நார்மல் லைவ் வந்துக்கிறீங்களா?
ஆ கவனமே இல்லை. பாலாஜியா? நீங்க கோல்டு லைவ்ல சாரி ஐஷு என்னன்னு சொல்லுங்க ஐஷு, அப்பதான் நான் சேர முடியும். அது ஒரு லைவ். இதுல 10, இதுல ஒரு 1000 பேர்கிட்ட பேசுது, அதுல 10 பேர்கிட்ட பேசலாம். ஜாலியா பேசலாம், நல்லா பர்சனலா பேசலாம், நல்லா சிரித்து பேசலாம், இன்னும் டான்ஸ் ஆடி பேசலாம். இதுக்கு அதுக்கு வேரியேஷன். வெயிட்டிங் ஃபார் ரெஸ்பான்ஸ். என்னது வெயிட்டிங் ஃபார் your response? என்னங்க திலீப் சக்கரவர்த்தி? ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு வேற அப்ப இதுலயே டான்ஸ் ஆடலாமே.
விஜய் சொக்கா பண்ணவா?
ஏன் அந்த அந்த லைவ் தான். ஏப்பா காசு கட்டி அது வரணும் அதுதான்.
சொக்காவா?
அப்ப டான்ஸ்னு இல்லை, பொதுவா எல்லாமே அதுதான்.
குஷி கட்டின பரவாயில்ல.
என்ன ஐடி சிஸ்டர்? எந்த ஐடியா? என்ன பிரதர்? என்ன சிரிப்பு?
முன்னு நம்ம கம்முன்னு போய் ட்ரெஸ் எடுத்து எடுத்துன்னு வந்துட்டா.
ஏய் காலையில எங்க வீட்டுக்காரர் வந்தாருமா, வண்டி சவுண்டு வெளியே கேட்டுச்சு. கேட்ட உடனே என் வந்து ட்ரெஸ் போட இருந்துச்சு. குட்டு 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 குட்டுன்னு போய் ட்ரெஸ் எடுத்துங்கன்னா அவங்க அப்பா கிட்டே அப்பா அப்பான்னு ஓடுதுமா. அது எவ்வளோ சேட்டைக்காரன்னு பாத்துக்க. ஓகே, எங்களுக்காக ஒரு சின்ன லைவ். Okay okay okay. இல்ல சார், ஆக்சுவலா அந்த லைவுக்கு தான் போனேன் நான். ஏன்னா மானிட்டேஷனுங்கிறவங்களுக்குலாம் இதுல வருவாங்கன்னு நானு பப்ளிக்ல விட்டுட்டுக்கிறேன் போல. ஸோ இருந்துச்சுமா பாலா. ஐயோ, இந்த பாலாவும் அந்த பாலாவும் ஒண்ணா? ஏன்பா ரெண்டு பாலா இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா? அதை சொல்லுங்க. சரி நான் வைக்கவா? அம்மா தப்பா நினைக்காதீங்க, ஓப்பனா கேட்குறேன். இதுல இல்லாதது அதுல இதுல பெருசு நடக்குமா? தப்பா நினைச்சுக்காம பதில் சொல்லுங்க, உண்மையான பதிலே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அங்க வந்து பாருங்க. நோ கோல்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்றேன் கார்டு வேணும். ஏய்
நல்லா படம் காமிப்பாங்கம்மா.
படங்க எத்தனை வாட்டி என் பேர் படிக்கவே மாட்டேங்கிறான். எல்லார் பேரும் படிக்க, என் பேர் படிக்கவே மாட்டேன். குமார் குமார் குமார், நான் அவன் இல்லை. அவர் இல்லைன்னு சொல்லு. அவன் இல்லைன்னா மரியாதை. எவ்வளவு செலவாகும் அதுல வர்றதுக்கு சொல்லுங்க. நீங்க கோல்டு எடுத்துங்க. 1199. Okay okay, time ஆயிடுச்சு. இன்னும் 3 மினிட்ஸ். நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு போனா. ஐஸ்வர்யா மதிய வணக்கம். நீங்கள் இன்று எத்தனை ஆஃபீஸ் டைம்ல இப்படி லைவ் போடி எப்படி பாக்குறது?
உங்களை யார் கூப்பிட்டாங்க இப்ப?
உன்னை யார் பார்க்க சொன்னாங்க? யாருப்பா பார்க்க சொன்னாங்க உன்னைய? உன்னை யார் பார்க்க சொன்னாங்க? எங்கள் சைகை தமிழரசி. நான் சில சேனல் மெம்பர்ஷிப் பண்ணேன். என் பொண்டாட்டி சண்டை போடுறா. எம்பிட்டு பிள்ளைக்கு ஒரு பலூன் வாங்கி தர வக்கல ஆட்டக்காரிக்கு 500 ஓவன்ல நல்லா சொல்றாரு. என்னது? அப்ப நீங்க 59 எடுத்துங்க. இப்ப நான் 59 லைவுக்கு தான் வருவேன். என்னடா அப்படி டைம் ஆயிடுச்சா? பாய் பாய் பாய். பாலா, இது பேசிக் மெம்பர்ஷிப் லைவ். உங்க சிரிப்பு அழகா இருக்கு. இந்த பாலா யாரு தெரியலையே. ஐயோ கடவுளே கடவுளே. ஓகே, எல்லாருக்கும் பாய். அம்மா அந்த லைவ் பாருமா.